பன்மொழி கற்போம் வருகின்றார் பத்மலோச்சனி திருச்செந்தூர் செல்வன் அவர்கள். வணக்கம், வாருங்கள்.
அன்பான பாமுக உறவுகளுக்கு பத்மலோஜினியின் பண்பான வணக்கம். பன்மொழி கற்போம் பகுதி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, à partir de sept cent cinquante et un, part seven hundred and fifty one. நாங்கள் இன்றைக்கு படிக்க போகிறது les adjectifs démonstratifs. Les adjectifs démonstratifs. Okay, அதுக்கு முதல் bonjour à tous, est-ce que vous allez bien? Est-ce que bien passé votre matinée என்று உங்கள் எல்லோரையும் கேட்டுக்கொண்டு நேற்று வந்து உங்கள்கிட்ட நான்கு கேள்விகள் கேட்டிருந்தேன்னா, முதலாவது கேள்வி அந்த தோட்டம், தோட்டம் என்றா ஜார்தான் கார்டன். ரெண்டாவது கேள்வி மனிதன், மனிதன் என்றா ஒம் மேன். மூன்றாவது கேள்வி சிறுமி, சிறுமி என்றா ஃபீ கேர்ள். நான்காவது வந்து மரம், மரம் என்றா ஆர்ப் ட்ரீ. இந்த நான்கு கேள்விகளுக்கும் பதில்கள் தந்த வாணி அவர்கள், நேவிஸ் அவர்கள், ஜெயமலர் அவர்கள், உங்கள் எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு எக்ஸசைஸ் செய்யலை நினைக்கிறேன். அதை யா வீக்கெண்டில் செய்யுங்கோ. அதே மாதிரி அன்னைக்கு வெல்வது யார் வந்து விளையாடிய யார் தர்ஜினி அவர்களை நான் பதிவில் குறிப்பிட மறந்துட்டேன் நேற்றியானில். அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நாங்கள் அவர்கள் மிக அழகாக விளையாடினார், சிறப்பு அது. ஏன்னா வராமல் கேட்டு விளையாடுறது மேலே சிறப்பு. வாழ்த்துக்கள் அவர்களுக்கு. வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நாங்கள் இன்றைக்கு அந்த மிச்சத்தை ஒருக்கா பார்ப்போம். ஏன்னா இந்த பாடம் கொஞ்சம் இது என்ன சு ப்ரொஃபஸர், சு ப்ரொஃபஸர் என்றால் இந்த ஆசிரியர், this teacher. Set Rob இந்த சட்டை, this dress. சு லீவ்ர் இந்த புத்தகம், this book. சு ஷியாம் இந்த நாய் என்ன this dog. Set of இந்த முட்டை, this egg. சு தப்பி இந்த கம்பளம், this carpet. Set rue இந்த தெரு, this street அல்லது ரோட். செட் ஷாம்ப் இந்த அறை, this room. சு நீ இந்த கூடு, this nest. Set table இந்த மேசை, this table. Set எஸ்கலியே இந்த படி, this stair அல்லது ஸ்டெப் எதுனாலும் சொல்லலாம். சு ஷா இந்த பூனை, this cat. Set flower இந்த பூ, this flower. ஓகேயா? இதே நான் இன்னைக்கு இந்த இந்த நினைக்கிறேன். சிலருக்கு வந்து அது இப்போ இப்போ நீங்கள் ஆசிரியர் அப்படின்னு குறிப்பிட்டோன்னா அது ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. அப்போ சு அன்றைக்கு இங்கே மாஸ்டர் தான் வருவார். அப்போ சு ப்ரொஃபஸர்ண்டா this master, நான் டீச்சர்னு போட்டிருக்கேன், மாஸ்டர் தான்.
Cette robe இந்த சட்டை. ஏன்னா இங்கே திஸ் தான் வரும் உங்களுக்கு.
ம்.
சரியா? ஏன்னா நாங்கள் படிக்கிறதே இந்த அஜெக்டிவ் வந்து டெமான்ஸ்ட்ரட்டிவ். அதில் வந்து சு செட் செட், அந்த இந்த செட் வந்து சில வயல், நான் வயல் வார இடங்கள்ல தான் உங்களுக்கு இது வரும், மற்ற இடங்கள்ல வராது. மற்றது ப்ளூரலில் வரைக்கும் சி எஸ்ன்னு வரும். சரியா? ஏன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது இப்படி தந்த தரலாம்ன்றதுக்கு அப்படி கொண்டு வந்து நான். சரியா? சரி, இன்றைக்கு இதுக்கு அடுத்தது என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ வீக்கெண்டே நாடி வர்றபடியால் உங்களுக்கு இந்த இதுகளை வச்சு ஒரு வசனம், ஆனால் ஒரு வசனம், அந்த வசனங்கள் எப்படி எப்படி மாறுபடுதுன்னு பாருங்க. Dans cette rue, il y a une maison. Dans cette rue, il y a une maison. இந்த தெருவில் ஒரு வீடு உள்ளது. அப்ப dans cette rue, cette rue என்று வரைக்கும் இந்த தெரு, இந்த ரோட், இந்த ஸ்ட்ரீட் அப்படின்னா ஒரு வீடு. என்ன இல்லையா இன்னைக்கு ஒரு வீடு என்ற கருத்தை அங்கே வந்து கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா dans cette rue, il y a une belle maison. வசனத்தை கொஞ்சம் பெருப்பிக்கிறேன். இப்போ நார்மலாக une maisonனு சொன்னால் இப்போ ஒரு அட்ஜெக்டிவாக கொடுத்து une belle maisonனு சொல்கிறோம். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு நார்மலாக சொல்கிறேன், il y a une belle maison. Okay, அப்போ இங்கே வந்து நான் லேஸ் அட்ஜெக்டிவ் அட்ஜெக்டிவ் பெல் போட்டிருக்கேன். ஆனால் அட்ஜெக்டிவ் டெமோஸ்ட்ரட்டிவ் போடையில, அதாவது சு செட் செட் சே பாவிக்கல, நார்மலாக சொல்லியிருக்கிறேன். இப்போ நாங்கள் அதே செட்டை பாவிச்சு சொல்கிறேன்டா, செட் மேசோன் ஏ பெல், இந்த வீடு அழகாக இருக்கிறது, அழகாக உள்ளது, அழகாக உண்டு. அப்போ இங்கே வந்து செட் மேசோன்னு வருது. சரியா? அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் அந்த காம்ப்ளிமோ அட்ஜெக்டிவ் கொடுத்துருக்கேன் பெல்லன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா cette maison est dans notre rue, இந்த வீடு எங்கள் தெருவில் உள்ளது. ஓகேயா? Cette maison est dans notre rue, இந்த வீடு எங்கள் தெருவில் உள்ளது.
Cette maison dans notre
Cette maison est dans cette rue, இந்த வீடு அந்த தெருவில் உள்ளது. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா யோசிக்கலாம், செத்தனா இப்போ இந்த தெருவில் என்று தானே வரணுமெண்டு. பட் நான் சொல்கிறேன் அங்கே இருக்கு, அதில் இருக்கு அப்படின்னு சொல்லிக்க இதில் இந்த சேர்த்தா தான் நான் சில முதலே சொன்னேன். இப்போ ஆங்கிலத்தில் வந்து இது திஸ்ஸுக்கும் வரும், தட்டுக்கும் வரும். அப்போ நாங்கள் இங்கிலீஷில் வந்து திஸ் அண்டா இதுன்னு சொல்லுவோம், தட் அண்டா அது அப்படின்னு சொல்லுவோம்.
அது என்று சொல்லுவோம்.
அப்போ இங்கே வந்து இது செட் வந்து உங்களுக்கு அந்த இந்த ரெண்டுக்குள்ளேயும் இது மிக்ஸ்டட்டாக வரும்.
ஓகே, அது அதனால தான் இதை இப்படி போட்டிருக்கேன். Cette maison est dans cette rue. அந் இந்த வீடு அந்த தெருவில் உள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே விளங்கும், ஈஸியாக விளங்கும். ஏன்னா cette maison, cette rue, cette maison est dans notre rue. இப்போ இங்கே வரைக்கும் நோத்ரன்னு சொல்லிக்கேன், எங்களுடைய என்ன rue. இப்போ இதில் cette rueன்னு போட இல்லை, அது நான் இப்போ இதை இது எங்கள் தெருவில் உள்ளதுன்னு போட்டதால் இந்த வசனங்கள் Cette maison est belle. ஓகேயா? அப்போ இதுகளை ஒருக்கா திருப்பி பார்த்துட்டு நீங்கள் என்ன செய்யணும், இதே வசனங்களை இதில் இப்போ ஈஸியாக உள்ளது எது, இப்போ ஒரு புத்தகம் ce livre அதை வச்சுக்கொண்டு நீங்கள் என்னெல்லாம் சொல்லலாம் அப்படி நீங்கள் எழுதி பழகலாம். ஓகே, ட்ரை பண்ணுங்க. இப்போ வீக்கெண்டுக்கு ட்ரை பண்ணுங்க. சரி, இன்றைக்கு உங்களுக்கு கேள்வி வந்து முதலாவது கேள்வி, ce livre என்றா என்ன? Set off, set off, off என்றா என்ன? Ce tapis, ce tapis என்றா என்ன? Cette chambre, cette chambre என்றா என்ன? அடுத்தது cette fleur, cette fleur என்றா என்ன? திருப்பி சொல்றேன், ce livre, cette off, ce tapis, cette chambre, cette fleur. சரியா? இந்த ஐந்து கேள்விகளுக்கும் உங்கள் எல்லோரிடமிருந்து பதில்களை எதிர்பார்த்தபடி மீண்டும் உங்கள் எல்லோரையும் இப்போ திங்கட்கிழமை சந்திக்கின்றேன். அதுவரை have a nice weekend, bon weekend, au revoir, à lundi. நன்றி, வணக்கம், மெஸ்ஸி.
மெஸ்ஸி.
அன்பான பாமுக உறவுகளுக்கு பத்மலோஜினியின் பண்பான வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பன்மொழி கற்போம் பகுதி.
நிறைய கேட்டுட்டாரோ?
வணக்கம். மோசி.
நிறைய கேட்டுட்டாரோ? சரி, நிறைய கேட்டுட்டாரோ?
ஆ? இல்ல.
அஞ்சு கேட்டவர்.
எல்லாம் குழம்பி போச்சு.
ஆ சரியா, நீங்கள் சொல்லுங்க.
முதல்ல வந்து அவர் நேற்று எழுநூற்றி ஐம்பதாவது கொண்டு வந்திருக்காங்க.
ஓ, நாங்க சொல்ல இல்ல.
நாங்கள் அது வாழ்த்தையில் ஒரு தரும் இப்பதான் நானும் யோசிச்சேன்.
ஓ, ஒருத்தர் வந்து வந்து நினைக்கிறேன்.
எழுநூற்றி ஐம்பதாவது இதுக்கும் நேற்று நேற்று தான் எழுநூற்றி ஐம்பது. சிறப்பான வாழ்த்துக்கள் அவர் கூறுவோம்.
ம்.
வாழ்த்துக்களா, நன்றியா.
ஆமா, அவர் கேட்டது செட் லீஃப் அண்டா இந்த புத்தகம், செத்துஃப் அண்டா முட்டை, மற்றது செத் தப்பை என்றா கம்பளம், செ சேத்தப்பை, மற்றது செத் சோம்பு அறை, இந்த அறை, மற்ற செத் ஃப்ளோர் இந்த பூ.
போறண்டா பூத்தானே என்ன?
ஃப்ளோர்.
சு சூப்ல ரெண்டு பேரும் சு அந்த ஆண்பா அந்த சேல் சு சே ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் வரணும், அதையும் பார்த்து சொல்லுங்க.
ஓ, பெண்பால் செத் தான் சொன்னேன் நான்.
சூப்ல இல்ல சு சு
பெண்பால்.
சு.
லா ஃபிளர் லா ஃபிளர்னு சொல்லுவாங்க. லா ஃபிளர்னு சொல்லுவாங்க. என்ன லே ஃபிளர் லா.
ஓ, அதான் செத்தான் வரும் இதுக்கு செத் ஃப்ளோர் இந்த.
ஓகே. மற்றது லா ச சோம்பு லா சோம்பு சோம்புக்கும் செத்தா வரும் என்ன?
அது செத்தான்.
சோ செத்தா எல்லாம் செத்தா. தேச வரும் எப்புக்கு முட்டைகள்னு சொன்னா இல்ல எஃப்ண்டு அது பண்ண
அது செத்.
இல்லை, முட்டைக்கு என்ன சொல்றது?
அது
ஓ
எஃப்னு சொல்லுவோம். எஃப் எஃப்னு சொல்லுவோம்.
ஆஃப் ஆஃப் அந்த செத்தோட சரியாக்க செத்து ஆஃப் வந்து வரும்.
This F
ஆ ஓ பண்ணு. ஓகே ஓகே ஆ சரி.
F F ஏப்பம்ன்ற மாதிரி எஃப்
ஏ ஏ பண்ண முட்டை. ஓகே, அது வாரதில்ல, அந்த எழுத்தே ஒரு மாதிரி வித்தியாசமாக வரும்.
எஃப் எஃப் எஃப்னு சொல்லுவாங்க.
ஆ
ம், இந்த இந்த
தப்பேண்டா கம்பளம் என்ன?
தப்பி தப்பி தான் தப்பி
தப்பி
தப்பி தப்பி
தான் கம்பளம்.
தப்பி தப்பி
சல்ட்டையண்டா ரொம்ப
தப்பி ஏண்டா தம் கம்பளம்.
சல்ட்டை சல்ட்டையண்டா ரொம்பன்னு சொல்லுவோம். அது பிரெஞ்சில் ரொம்பன்னு சொல்லுவாங்க. ரொம்ப செத் ரொம்ப
அது ஆண் பாரண்டபடியா ரெண்டு பேரும் செத்தப்பை
சரி, தப்பே.
சீத்தப்பை யா. அது முட்டை வந்து அது புயல்ல வரபடிதான் செத்து செத்து கொண்டு வருது.
ராஜினி அக்கா சொல்லுங்க.
முட்டையண்டா ஒ- ஒன்னு ஒரு மேல வந்தா செ- செத்து சிவப்பு சித்தப்பன்னு தான் வரும். செத் சித்தோ
மற்ற செத்தோ
இது இப்ப இது இல்ல, அந்த புயல்ல வரபடியா அதுக்கும் செத்தானே செத்து
ஓ செத்தான் செத்தப் தான் வரும். செத்தப்
மற்ற செத்தோ ஃப்ள ஃப்ளோ ஃப்ளோ என்ன ஃப்ளவர்
ஃப்ளோருக்கு பூவுக்கு ஃப்ளோர் ஃப்ளோர்.
பூவுக்கு ஃப்ளவர் அனுபவம். நீங்கள் ஃப்ளவர் நீங்கள். ஓகே
ஃப்ளோர் ஃப்ளோர்.
ராஜினி அக்கா வணக்கம்.
வணக்கம்
அஞ்செல்லாம் கேட்டாவ
ஓ அஞ்சு கேட்டது
வணக்கம். எனக்கு தெரியுது செட் லீப்பண்டா புத்தகம், மற்றது செட் சோமாக்கும் அறை என்றதுக்கு ம- மற்றது தெரியல, நான் கேட்கல.
சட்டையும் கேட்ட
பூக்கள் பூக்களை கட்டவர், பூ கட்டவர், முட்டை கட்டவர்.
ஃப்ளோர்.
வாழ்க்கை அளவுக்கு எழுநூற்றி எண்பதாவதுக்கு பத்மலோஜிக்கும் வாழ்த்து.
சரி, நன்றி நன்றி வணக்கம். நன்றி. சரோஜினி சொல்ல போகிறீங்களா எதுவும்? இல்லை, பத்மினி அவ்வளோ அந்த இளங்கண்டு ஒரு தரம் தேடி பிடிங்க உங்களோட ஃப்ரெண்டை. நீங்கள் இல்லாட்டா அவர் தேடுறவர் இல்லை, நீங்கள் கண்டோலாம் விட்டுட்டீங்க. என்ன சரோஜினி அவர்கள்
நேற்று ஒன்றும் சொல்லல தானே, கேள்வியெல்லாம் எழுதி வச்சிருக்கோம்ல சொன்னா இதை பத்தி வச்சிருக்கோம்.
கேள்வியில வந்து வச்சுக்கொண்டு சொன்னவன் நேற்று.
சொன்னவர்?
ஓ நேற்று சொன்னா காணையில தேடுங்க. அவ
சரோஜினி அவர்களும் ஒரு தரம் ஃபோன் பண்ணி கேளுங்க, அவர் ஓகே ஆண்டு காலையிலும் வர இல்லை என்ன?
ம்.
அவக்கு ஃபோன் பண்ணல அது என்னண்டா அவ மட்டும் அடிக்கலாம்.
ஏ
நாங்க ஃபோன் பண்ணினா அவக்கு அஹ், அவட ஃபோனுக்கு போவா.
ஏ
என்ன தெரியல, இப்ப அப்படி மாத்தி வச்சிருக்கணும். அது கொஞ்ச நாள் எடுக்குமா இன்னும்.
அதான் ரெண்டு.
வேற வேற ஃபோன் லைன் மாத்தினவ.